ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார், பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். இந்த பகுதியிலே நீங்கள் கவனிக்க வேண்டிய காரியங்கள் உண்டு. என்ன அப்படின்னா, 19ஆம் வசனத்தில் நீங்கள் அந்த சாரிபாத் விதவையுடைய மகனை எலியா தன்னுடைய கையிலே அவர் வாங்குகிறார். அதற்கு முன்பாக நீங்கள் வாசித்து பார்க்க வேண்டும். இந்த சம்பவம் முழுவதை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் பல சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அந்த சாரிபாத் விதவையினுடைய மகன் இறந்து போன உடனே அந்த பெண்ணுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவள் ஒரு பதட்டம் அடைகிறாள். 18ஆம் வசனத்திலே, அப்பொழுது அவள் எலியாவை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, எனக்கும் உமக்கும் என்ன? என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவுமா என்னிடத்தில் வந்தீர் என்று சொல்லி அவர் பதட்டத்தில் அங்கே பேசுகிறார். ஆனால் இங்கே எலியா அவருடைய செயல்பாடுகள் தான் நம்முடைய விசுவாசத்துக்கு ஆதாரமாக இருக்கிறது. அப்படி என்ன செயல்பாடுகள்? முதலாவது, எலியா அந்த சம்பவத்தை பார்த்து பயப்படவில்லை, சாதாரணமாக இருக்கிறார். இந்த பெண் பதட்டப்படுகிறாள். ஆனால் எலியாவிடத்திலே அந்த பதட்டமோ பயமோ அங்கே காணப்படவில்லை. எனவே உங்களுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரும்போது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சில நேரங்களில் ஐயோ என்னாகுமோ, இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுகிறோம். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது முதல்ல கற்றுக்கணும். வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தேவன் தெளிவாக சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு அந்த சூழ்நிலையை சந்திப்பதற்கான பலனையும் அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிப்பதற்கான வழியையும் அவர் உங்களுக்கு தருகிறார். எனவே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது முதல் காரியம். இங்கே எலியாவிடத்தில் அதை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். முதலாவது, எந்த சூழ்நிலைகளிலும் எந்த பிரச்சனையிலும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இரண்டாவது, அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இக்கட்டாக இருக்கிறது, உடனே அந்த பதட்டத்தில் ஏன் இப்படின்னு சொல்லிட்டு அவசர காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே எலியா அந்த அவசரம் காண்பிக்கவே இல்லை. உடனே கொடு, நான் உடனே மாத்தாரேன் அப்படி சொல்லவே இல்லை. பிள்ளைய என்கிட்ட கொடு, இதுதான் அவர் கேட்கிறார். 19வது வசனத்தில், உன் குமாரனை என்னிடத்தில் தா. அவனை அவள் மடியிலிருந்து எடுத்து தான் தங்கியிருந்த மேல் வீட்டறைக்கு கொண்டு போறார். அது அவசரமே படல. எனவே முதலாவது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் சூழ்நிலையை பார்த்து ஒரு நாளும் பயப்படாங்க. ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கிறதே, இதிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசரமே இல்லை. ரெண்டாவது, அவசரப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சூழ்நிலை உடனே மாறணும் அப்படிங்கிற அவசரமும் தேவையில்லை. ஏன்னா சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் தேவன் அல்லவா, அவர்தான் சூழ்நிலைகளை மாற்றுவார். எனவே ரெண்டாவது, அவசரப்பட வேண்டிய தேவையில்லை. மூன்றாவது, சந்தேகப்பட வேண்டிய தேவையே இல்லை. என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, இந்த கடனை நான் எப்படி அடைச்சிக்கிடுவேன், இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிப்பேன், இந்த பிரச்சனை எனக்கு மாறுமா மாறாதா, இப்படி தான் சந்தேகம். வாழ்க்கையில் முழுவதும் சந்தேகம் சந்தேகம். இங்கே இந்த பையனுக்கு உயிர் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் எலியாவுக்கு வரவே இல்லை. எனவே மூன்று காரியங்கள். ஒன்று, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றாவது, சந்தேகப்பட அவசியமே கிடையாது. சில பேருக்கு அப்படிதான், கல்யாணம் ஆகிருக்கும், ஒரு வருஷம் 2 வருஷம் அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும், ஒரு பயம் வந்துடும், ஒரு சந்தேகம், இனி குழந்தை இருக்குமா இருக்காதா, ஒரு சந்தேகம் வந்துடும். ஒன்றே ஒன்று நீங்கள் செய்யுங்க, தேவனிடத்தில் உங்களுடைய விண்ணப்பங்களை வையுங்கள், உங்களுடைய ஜெபத்திலே நீங்கள் உறுதியாக இருங்கள். தேவன் ஜெபத்தை கேட்கிறவர், தெளிவாய் வேதம் சொல்லுகிறது, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். எந்த வழியிலும் அவரால் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத வழியிலே அவர் நமக்கு நன்மை செய்ய வல்லவராயிருக்கிறார். நன்றாய் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனைகளுக்கு அப்பால் இல்லையா? சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பாக நிற்கிறாங்க, எப்படி போகணும்னு தெரியாது, போக முடியாது, வழியே கிடையாது. பின்னால் பார்வோனுடைய சேனை துரத்திட்டு வருது, நிச்சயமாக அவன் கொன்றுவாங்கிற ஒரு பயம் இருக்குது. ஆனால் இவங்க நினச்சி கூட பார்க்க முடியாதபடிக்கு செங்கடலை இரண்டாக பிளந்து வழிவிட்டார் இல்லையா? அப்போ நம்ம யோசித்து பார்க்கணும், நாம் நினைக்காத ஒரு வழியிலே தேவன் நம்மை நடத்துவார். அப்போ பிரச்சனைகள் நிச்சயமாக எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு, அது ஒன்று. ரெண்டாவது, அதை தாங்குவதற்கும் அவர் பலன் தருகிறார், தப்பிப்பதற்கும் வழி தருகிறார். எனவே முதல்ல பயப்படுறதை நிறுத்துங்க. ரெண்டாவது, அவசரப்படுறதை நிறுத்துங்க. அவர் சமூகத்தில் காத்துருங்க, அவசரப்படுறதை நிறுத்துங்க. மூன்றாவது, சந்தேகப்படாத நிறுத்துங்க. இது நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகம். விசுவாசத்தோடு நீங்கள் தேவனிடத்தில் நீங்கள் ஜெபத்திலே தரித்திருப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் ஜெபத்தை கேட்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.